நவீன் ப்ரோ வாங்க பேசலாம். மச்சான் இந்த ரீயூஸ்டெலாம் என்ன பண்ணீங்க? எதுவும் கிளியர் பண்ணியிருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சௌந்தர்யா சகோதரி பாப்பா என்ன செய்கிறாங்கன்னு கேட்குறாரு சாமியார். ஆமாக்கா, இப்போ தான் கொண்டு வந்தாங்க. பக்கி பயலுக நாளைக்கு மதியம் மூன்று மணிக்கே கொடுக்கணுமா? ஓகே ஓகே, பாரு அபி, ஒர்க் பாரு, ஒர்க் இருந்தா. என் தாகம் எல்லாம் இங்கே நீதானே, உன்னை எண்ணாத நாளேது போனோ, என்னோடு நீயும் வந்து சேராமல் என் ஜீவன் மண்ணில் கங்கைக்கு ஒரு கரை கட்டலாம், காவிரிக்கும் அணை கட்டலாம், காதலுக்கு வேலி கட்டலாம். வினு வரலையா? ஓகே சாமி அண்ணா, வேலை முடியலையோ அப்படின்றாங்க. யாருக்குக்கா வேலை? மேலே கமாண்ட் மேஷ் அபி அப்படி என்றால் வேலை தான் முக்கியம் பாருன்றாங்க. ஆமாக்கா, இப்போ தான் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் படிச்சுட்டேனே அபி. இவன் எப்போ பாரு மிஸ் மிஸ் முதல்லைக்கு போட்டது யார் இந்த? ஆமாம், நான் இது முதல்லைக்கு போடாதடான்னு சொல்கிறேன். வேணுன்னே வந்து எனக்கு வியூஸ் போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணி ஃபஸ்ட் லைக் போட்டு விட்றான் அந்த அபி. ஆமாம் அபி எப்போதும், ஆமாம் அபி எப்போதும் நடக்கிறது தானேன்றாங்க விஷயக்கா. லைவ் ஓனர் கவிதா கிட்ட ஃபோட்டோ, அவள் தங்கச்சி ஃபோட்டோ வைத்து ஒரு நாள் கவிதா ஃபோட்டோ அவள் தங்கச்சி ஃபோட்டோ வைத்து அமுச்சு விடுங்க, வச்சிடலாம். அன்னைக்கு அனுப்பிச்சதெல்லாம் இல்லை என்கிட்ட. இருக்கு உங்ககிட்ட? என்கிட்ட இல்லை சாமியார், அதெல்லாம் போயிடுச்சு. வாட்ஸ்அப் போச்சு இல்லை, அப்பயே நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போயிடுச்சு ஹேங் ஆனப்போ. அப்படின்னு சிரிக்கிறாங்க.
விஜயக்கா, நீங்கள் என்ன டிஃபனுக்கா? காலையில் வச்ச முருங்கைக்காய் சாம்பார், காளான், அப்புறம் என்ன முருங்கைக்கீரை பொரியல். இப்போ என்ன அதே சாம்பார் இட்லியா? வாட்ஸ்அப்பு எங்கே போச்சு? கோச்சிக்கிட்டு போச்சா? ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டு நாள் கோச்சிக்கிட்டு போச்சுக்கா. அப்போ எல்லாம் போச்சு. ஆமாம், இப்போல்லாம் வாட்ஸ்அப் டெலீட் பண்ணால் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ டெலீட் ஆகி விடுகிறது. ஆமாம், எனக்கு அதில் இருந்த ஃபோட்டோஸு அந்த வீடியோஸ் கொஞ்சம் வச்சுருந்தேன், அதெல்லாம் போயிடுச்சு. மீண்டும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் மூவ் பண்ணி விட வேண்டும். அது யார் சமையலை கண்டுக்கிட்டா? எங்கே நேரம் நம்மளுக்கு அதுக்கெல்லாம்? நம்ம தான் பிஸியாக இருக்கோமே பொழுதன்னைக்கும். காளான் சூப்பராக இருந்துச்சு அம்மா. அப்படியாக்கா, சரி சரி. ஒரு நாள் நான்வெஜ் இல்லைன்னா அதுக்கு மாற்று வழி என்னென்ன ரெடி பண்ணுறீங்க பாருங்க. ஏண்டா பட்டுக்குட்டி? அடுத்த போல்டரா? அடுத்த போல்டர் என் ஓ, வேற எதுக்கு மாற்றி? Okay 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 okay. காளான்னு கருவாடு இல்லாமல் இருக்க முடியாது மேடத்தினால, அதனால பண்ணிட்டீங்க காளானை. ஆ அபி, அடுத்த போல்டர் மூவ் பண்ணி விட வேண்டும்.